காணாமல்
நான் உயிருக்கு பயப்பட்டவன் அல்ல. அவரிடம் சொன்னேன், கடத்தப் போகின்றீர்களா, சுடப் போகின்றீர்களா, இதற்கு பயப்படவில்லை. எங்களை பொறுத்த மட்டில் 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக அந்த மக்கள் கொல்லப்பட்டு பெரும் இனத்தவர்கள் எங்களுடைய மக்களை சேதப்படுத்துகிறார்கள் என்றுதான் நாங்கள் போராடுகின்றோம். கடந்த ஆட்சி காலத்திலே ஒட்டுக்குழுக்களின் பின்னணியிலே இருந்து இந்த இடத்தில் நான் பல தடவை அச்சுறுத்தல் பட்டேன். ஒரு தடவை கடத்தப்பட கூட இருந்தேன். அவர்களுடைய நிலங்கள், அவர்களுடைய மக்கள்கள் காவு கொள்ளப்படுகிற நேரம், கடத்தப்படுகின்ற நேரம் மக்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். அதை தடை செய்வதற்கு ஒரு தவிசாளருக்கு அதிகாரம் இல்லை.
எங்களுக்கு ஆனா இங்க நாங்க அதை மென்ஷன் பண்ணல.
அது உங்களுக்கு இல்லை, நீங்க ஒன்று இல்லை.
அதை நாங்க நீங்க சொல்லிருக்கீங்க தவிசாளர், நான் தவிசாளர் செயலாளர்
நாங்க தவிசாளர் கேட்க சொல்லுங்க. அது செயலாளர் என்ற கைகளுங்களேன், நீங்க கேட்கல, நான் செயலாளர் கேட்கல.
சொல்லுங்க. எப்படி கேட்கலாம்? எப்படி கேட்கலாம்?
நான் வந்து தவிசாளருக்கு தான் பதில் சொல்லுங்க.
நான் தவிசாளருக்கு இல்ல, நான் தவிசாளர் செயலாளர்.
நான் தவிசாளருக்கு தான். வணக்கம். இன்று காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினால் நடத்தப்பட்ட போராட்டத்திலே இன்று மாத்திரமில்லை, தமிழன் என்ற அடிப்படையிலே வடகிழக்கு பூராகவும் நாம் சென்று எங்களுடைய உறவுகளும் காணாமல் ஆக்கப்பட்டு இருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய எதிர் காலங்களிலே இந்த இளம் சமூகங்களை, தமிழர்களை கடத்தப்படக்கூடாது என்பதற்காக இன்று நிலையிலே போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். இருந்த போதிலும் எங்களுடைய திருக்கோயில் பிரதேசத்தினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களினால் ஒரு பிரசுரம் ஒட்டப்பட்டிருந்தது, போராட்டம் நடத்த தடை என்று. ஆகையால் அது பிழை, மனிதனுடைய அடிப்படை மீறல், உரிமை மீறல். அது அவ்வாறான விடயங்களை தவிசாளர் செய்யக்கூடாது, அவ்வாறான அதிகாரம் தவிசாளருக்கு என்பது ஒரு முன்னாள் தவிசாளர் என்ற அடிப்படையிலே எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய வடகிழக்கு தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக இந்த போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய இந்த போராட்டத்தின் போது சிலர் மதுபோதையில் ஒருவர் வந்து தவிசாளருடைய செயலாளர் என்று பிரகலநாதன் என்பவர் தான் வந்து அவருடைய பிராந்திய செயலாளர், நீங்கள் அப்படி செய்ய முடியாது, போராட்டம் செய்ய முடியாது, காரதீவிலிருந்து இங்கே வர முடியாது என்று கூறியிருந்தார். நான் தமிழன் என்ற ரீதியிலே தமிழனுக்காக எங்கேயும் குரல் கொடுப்பேன். முடிந்தால் இவர்கள் வந்து மதுபோதையில் இப்போது தாக்க வந்தவர்களை நான் முறைப்பாடு கூட செய்ய முடியும். ஆனால் நாங்கள் பெரும் இனத்தவர்கள் எங்களுடைய மக்களை சேதப்படுத்துகிறார்கள் என்றுதான் நாங்கள் போராடுகின்றோம். கடந்த ஆட்சி காலத்திலே ஒட்டுக்குழுக்களின் பின்னணியிலே இருந்து இந்த இடத்தில் நான் பல தடவை அச்சுறுத்தல் பட்டேன். ஒரு தடவை கடத்தப்பட கூட இருந்தேன். பாதுகாப்பான முறையிலே என்னை இந்த திருக்கோவில் மக்கள் என்னை எனது வீட்டுக்கு அழைத்து கொண்டு விட்டார்கள். அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இனிய பாரதி ஆயுத குழுவோடு இயங்க கூட நான் இந்த மக்களுக்காக உயிரையும் துச்சமாக மதித்து போராடியவர். ஆனால் இன்று மதுபோதையில் வந்து என்னை தாக்குவதற்கும் காரதியில் இருந்து நீங்கள் எவ்வாறு இடத்தை வருவீர்கள் என்றும் உங்களுக்கு இடுப்பில் பிளன் இருக்கின்றதா என்று என்னிடம் கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக இடுப்பில் பிளன் இருக்கின்றது. முத்தமிழ் வித்தகர், உலகத்தமிழ் பேராசிரியர் பிறந்த மண்ணிலே பிறந்து இந்த எல்லா தமிழ் பிரதேசத்துக்கும் தமிழன் என்ற அடிப்படையிலே நான் போராட்டங்களிலும் தமிழர்களுடைய இந்த கொரோனா காலகட்டத்திலே இந்த திருக்கோயில் பிரதேசம் பிரதேச செயலாளரின் ஊடாக, பொத்துவில் பிரதேச செயலாளர் ஊடாக, ஆலையடி ஓம்பு பிரதேச செயலர் ஊடாக, கல்முனை பிரதேச செயலர் ஊடாக, நாவிதம்புலி பிரதேச செயலர் ஊடாக நான் இந்த நிவாரணப் பணிகளை பட்டினியில் வாடுகின்ற நேரம் என்கிற மக்களுக்காக எங்களுடைய சகோதர உதவி செய்கின்ற அண்ணன் அவர்களுடைய உதவியினால் செய்திருந்தேன். ஆனால் இன்று நான் ஒரு சவால் விடுகின்றேன். இந்த தவிசாளருடைய செயலாளரை கூட்டிட்டு முடிந்தால் ஒரு நேர்காணலுக்கு அல்லது ஒரு பத்திரிகை மாநாட்டுக்கு என்னை அழையுங்கள். நான் உயிருக்கு பயப்பட்டவன் அல்ல. அவரிடம் சொன்னேன், கடத்தப் போகின்றீர்களா, சுடப் போகின்றீர்களா, இதற்கு பயப்படவில்லை. எங்களை பொறுத்த மட்டில் 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக அந்த மக்கள் கொல்லப்பட்டு அதுக்கு பின்பாடு ஆயுத குழுவினால் பல தடவை தப்பியவன் நான். அந்த அடிப்படையில் சாவுக்கு நான் ஒருபோதும் பயப்படுவதில்லை. ஆகையால் உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் இவ்விடத்திலே வந்து என்னை தாக்க நீங்கள் இப்படி பேசலாம் என்று சொன்னவர்கள் ஒரு பத்திரிகை மாநாடை நடத்தி என்னிட்ட கேள்விகளை கேளுங்கள், ஜனநாயக ரீதியாக செயற்படுங்கள். நான் சொல்வது ஒன்றுதான், தவிசாளர் என்றால் ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த மக்களுக்கு அபிவிருத்தி, சுகாதாரம், கல்வி அனைத்து விடயங்களிலேயே நீங்கள் செயற்பட தான் சட்டம் இருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டம் நடத்துறவர்களை போராட்டம் நடத்த வேணாம் என்று ஒரு புதுவிதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதைத்தான் எதிர்க்கின்றேன். அதே போன்று எங்களுடைய அடிப்படை வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களினுடைய அடிப்படை உரிமைதான் போராட்டத்தை தடை செய்வது. ஆகையால் எங்களுடைய அடிநாதத்திலே கை வைத்திருக்கின்றீர்கள். அதே நேரம் மதுபோதையில் வந்து இப்போது கூட ஒரு ஐயா இந்த இடத்தில் இந்த கருத்தை சொல்ல முடியாமல் என்னை குறுக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் அவரிடம் சொல்லியிருக்கின்றேன், நான் மதுபோதையில் வாருவதற்கு நான் பதில் சொல்ல தயாரில்லை. தவிசாளர் முடிந்தால் என்னை நேரடியாக இணையதள வாயிலாக அல்லது அவருடைய காரியாலயத்துக்கு வர சொன்னால் நான் அவரோடு சந்திக்க தயாராக இருக்கின்றேன். அவரை நான் ஒரு குற்றவாளி என்று கூறவில்லை. ஆனால் தமிழ் மக்களினுடைய எங்களுடைய அடக்கப்பட்ட இந்த இனத்துக்கு, அடிமைப்படுத்தப்பட்ட இனத்துக்கு எங்களுடைய இனம் சங்கிலி போட வேண்டாம். எதிர்வரும் காலங்களில் இந்த இளைஞர்கள், இந்த மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு இவ்வாறான தாய்மாருடைய தியாகமான போராட்டம் தான் இன்று நாங்கள் பாதுகாக்கப்படுகின்றோம். 100க்கும் மேற்பட்ட ஐக்கிய நாடுகளிலே இந்த பதிவு இருக்கின்றது. ஆகையால் நீங்கள் சுதந்திரமாக ஒட்டு குழுக்களுக்கு பின்னால் திருந்துவிட்டு இப்போது வந்து எங்களை அச்சுறுத்த வருவதை பார்த்தால் இதற்கு பின்னணி பின்புலம் இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இதுவும் வெளிவரும். ஏனென்றால் இந்த போராட்டத்திலே தானா வந்து நீங்க குழப்ப வந்திருக்கின்றீர்கள் என்றால் இதற்குள் ஒரு சதிவலை இருக்கின்றது என்றை நான்
முழுதும் போலி, முழுதும் போலி.
எடுத்துக்கொள்கிறேன். இங்கே பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். இதுதான் இங்கே நிலை. அந்த காரியாலயத்திலே இந்த பிரதேசத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு தடை என்று கூறியிருக்கின்றார். இது ஒரு முற்றிலும் பிழையான ஒரு செயல்பாடு. இது வந்து ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு செயல்பாடு. குறிப்பாக சர்வதேச ரீதியாக 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் வடகிழக்கிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இன்னும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சர்வதேச ரீதியிலான இந்த பிரச்சனை போகின்றது. சர்வ அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியால் கூட ஒரு பிரதேசத்திலே அடிப்படை உரிமையை வலியுறுத்தி போராட்டம் நடத்த முடியாது என்று கூற முடியாது. ஆனால் அவர்களுடைய குரல்கள், அவர்களுடைய நிலங்கள், அவர்களுடைய மக்கள்கள் காவு கொள்ளப்படுகிற நேரம், கடத்தப்படுகின்ற நேரம் மக்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். அதை தடை செய்வதற்கு ஒரு தவிசாளருக்கு அதிகாரம் இல்லை. இருந்தாலும் இந்த மக்களினுடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பால் ஒரு தவிசாளர் இவ்வாறான ஒரு பிரசுரத்தை வெளியிட்டு அதை ஒரு நோட்டீஸாக ஒட்டியிருப்பது என்பது ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். ஆகையால் இங்கு அரச சொத்துக்கு சேதப்படுத்தினால் மாத்திரம்தான் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதே போன்ற ஒரு போராட்டத்தை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அது மக்களுக்கு அல்லது அங்கிருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் வரும் என்கின்ற அடிப்படையிலே தடை உத்தரவு எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு நீதிமன்ற நீதிபதியால் மாத்திரம்தான் அதுக்கு தடை உத்தரவு வழங்க முடியுமே தவிர ஒரு தவிசாளரினால் வழங்க முடியாது. ஆகையால் இந்த தவிசாளர் சட்ட திட்டங்களை மீறி செயல்படுவது என்பது உண்மையில் இந்த பிரதேசத்திற்கு பொருத்தமற்றது. ஆகையால் இவ்வாறான விடயங்களை நீங்கள் எதிர்காலத்தில் செய்யக்கூடாது. இந்த மக்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மக்களுக்காக தான் போராடுகின்றார்கள். உண்மையிலே இந்த நோட்டீஸ் என்பது தமிழர் பகுதியிலே அடிநாதம், எங்களுடைய அடிப்படை உரிமையிலே கைவைக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆகையால் உடனடியாக இவ்வாறான செயல்பாட்டை இந்த தவிசாளர் நிறுத்த வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே பகிரங்கமாக அவருக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி.
மீடியா என்ன செய்ய போறாங்க? மீடியா, இது மீடியா என்ன போறாங்க?
தெரியுமா? நீ காரைதீவுல படு.
நீ இங்க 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 ஒட்டி இருக்கு சரியா?
நாங்க எங்கேயும் போகலாம். உங்களுக்கு இடையூறு உங்களுக்கு அதற்கு
இங்க காணாமல்
கேட்டுக்கு மார்க்கெட்டுக்குள்ள
தவிசாளர்
ஆக்கப்பட்டவர்னு சொல்லுங்க சரியா?
மட்டும்தான்.
எந்த கருத்து நாங்க இருக்கோம், உங்களோட
இங்க ஒட்டி இருக்கீங்க.
மார்க்கெட்டுக்குள்ள மட்டும்தான்
காணாமல்
கருத்தை நீங்க
சொல்லிருக்கேன்.
ஆக்கப்பட்டவர்னா நான் இருக்கேன் எங்களுக்கு.
நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம்.
ஆனா இங்க நாங்க அதை மென்ஷன் பண்ணல.
அது உங்களுக்கு இல்லை, நீங்க ஓட்ட வேண்டியது இல்லை.
அதை நாங்க நீங்க சொல்லுங்க தவிசாளர், நான் தவிசாளர் செயலாளர்
நாங்க தவிசாளர், தவிசாளரை கேட்க சொல்லுங்க. அது செயலாளர் என்று கைகளுங்களேன், நீங்க கேட்கல, நான் செயலாளரை கேட்க.
சொல்லுங்க. எப்படி கதைக்கல? எப்படி கதைக்கல?
நான் வந்து தவிசாளருக்கு தான் பதில் சொல்லி, நான் தவிசாளருக்கு தான் கதைகளுங்க, தவிசாளருக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன்.
நான் தவிசாளர் இருக்கல, நான் தவிசாளருக்கு மேல வந்தீங்க. நீ காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் இல்ல சரியா?
கதைகளுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த காயம் இல்லை. நாங்க எங்கேயும் போராடுவோம், நாங்க எங்கேயும் போராடுவோம். நீங்க யாரு? நீங்க செயலாளரை கையை தடுங்க.
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு
நீங்க வந்து எங்களை அச்சுறுத்தலாம். நீங்க போலீசார் ஆடுவா, நீங்க போலீசார் ஆடுவா, எங்களை அச்சுறுத்துறதுக்கு போலீசார் ஆடுவா, நீங்க போலீசார் ஆடுவா, எங்களை அச்சுறுத்தலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவர் நான் இல்ல சரியா?
நாங்க எங்கேயும் போகலாம், எங்கேயும் போகலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவன் நான் இல்ல.
நாங்க கதைகளை எங்கேயும் போகலாம், நாங்க எங்கேயும் போய் போராடுவோம்.
காணாமல் ஆக்கப்பட்ட
அதை நீங்க சொல்லலாம். நீங்க ராணுவம் எங்களை சத்தம் போடலாம், நீங்க சொல்லலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவர்.
நான் தமிழ் எல்லாரும் பண்றா நடத்த நீ ராணுவத்தை சுடல், நீ சுடல், நீ சுடல். என்ன நான் கை வைக்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்ன நான் தமிழ், நீ ராணுவத்தை கொண்டாடு. கொண்ட போல எல்லாத்தையும் கேட்காது. என்ன தமிழன்? நான் தமிழன், எங்கேயும் போவேன், எங்கேயும் போவேன். கொண்ட வந்து நீ காரிக்கு வந்து போராட்டம் நடத்தலாம். ஒரு ஏரியா, ஒரு ஏரியா இல்ல, எல்லாத்தையும் போகலாம், எல்லாத்தையும் போகலாம். நான் தமிழ். கார்விக்கு வா, கார்விக்கு வா, இந்த வீட்டடிக்கு வா. உனக்கு அப்படி சொல்லுவேன். நீ ராணுவம்.